ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமாய கிரீம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். Aanmeegam Tamil சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் பார்த்தாலேனால் இந்த கோல்சாரத்தை முதல்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொது பலன்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். கோல்சாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்தில் பிறக்கிறது. வருஷா வருஷம் ராத்திரி பன்னெண்டு ஒன்று அப்படின்னு சொல்லும்பொழுது மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும். அதனால் கன்னியா லக்னத்தில் ப வருஷம் பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான், சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கார். மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்குது, அதாவது தனுசுல. சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல, அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது கும்பம் கும்பத்தில் இருக்கார். குரு பகவான் மேஷத்தில் இருக்கார். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது. இந்த வருஷத்தில் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வருஷம் ஆர ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது, அதாவது நில டிரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது. அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஃப்ளாட் விற்கிறவங்க, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் அவெல்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரு எழுபத்தஞ்சி எண்பதா எண்பது எழுபத்தஞ்சி எழுபத்தி எட்டாயிரம் வரலும் போயிட்டு திருப்பி டவுன் ஆகிடும். இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுலேயே வந்து நிற்கும். ஆனால் இப்போ எழுபது எழுபத்தி ஒன்றில் இருக்குது, அறுபத்தி ஒம்பது அறுபத்தி எட்டு எழுபதில் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் வரலும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். இருந்தாலும் ஒரு இறக்கம் இருக்கும். எப்போ பெரிய ஏற்றத்திலிருந்து இறக்கம் இருக்கும். ஒரு ஒரு ராசியாக வந்து இந்த வா வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். அதாவது ரெண்டே கால் நாளில் வந்து ஒரு ரா ஒரு ஒரு ராசியும் தாண்டி போகக்கூடியவர். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்துட்டார். சந்திரா அதாவது அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறது அப்படின்னும்போது சனி அஷ்டமத்தில் இருக்காரே சார், என்ன சார் இந்த வருஷமே இப்படி ஆயிடுமா, என்ன பிரச்சனை வருமா? பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வேலை செய்யும் இடத்துல ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறதும், தொழிலில் மிகவும் ஜாகிரதையாக இருக்கிறதும் நல்லது. உடல் நலத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து இந்த வேலை செய்யும் இடத்துலும் சரி, புதிய தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக தள்ளி வைக்கிறது இந்த ரெண்டரை வருஷம் ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். அதாவது பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்களே சார் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. இன்னும் ஒரு ஒரு மூணு நாலு மாதத்தில், அதாவது மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது பெரிய சிறப்பை கொடுக்குறார். பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் உங்களுக்கு உண்டான ஒரு பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய குரு பகவானே வந்து உட்கார்றதன் மூலியமாக நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். எல்லா விதமான விஷயங்களும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் நிச்சயமாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மே மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திலிருந்து வர்றதுனால அது வரலும் ரொம்ப பொறுமையாக காக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடியது இல்லை. உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கொடுப்பார். இருந்தாலும் சிறு சிறு தடங்களை கொடுத்து அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக தந்தை மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலை சற்று கவனம் தேவை. வெளியூர் வெளிநாடும் செல்றதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு சிறு தடங்கள் வந்து பிறகு அவர்கள் வெளி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மே மாதத்துக்கு மேலே பார்த்தோம்னா இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, கம்யூனிகேஷன் துறை, இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவா, என்ஜினியரிங் கிராஜுவேட்ஸு, அதை தவிர வந்து நீர் சார்ந்த வளத்துறையில் இருக்கிறவாள்லாம் வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அக்ரிகல்ச்சரிஸ்ட்டு அவள் வெளிநாடு போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்குது. புது புது விஷயங்கள் வந்து இந்த அக்ரிகல்ச்சரல் இதில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக போகிறதும் அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற நண்பர்களை வச்சுக்கிறதும் தேவையற்ற பழக்க வழக்கங்கள்லேருந்து வெளியில் வர்றது ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது. இந்த வருஷம் மொத்தமே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்கும். தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது கா காலபைரவருக்கு ஒரு பெரிய ஏற்றமான விஷயம். அந்த தேய்பிறை அஷ்டமியில் கண்டிப்பாக காலபைரவரை வணங்குங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவானுக்கு குருநாதர்னு சொல்லக்கூடியதுனால கண்டிப்பாக தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எல்லா இன்னல்கள் இன்னல்களும் அற்று போகும் அப்படின்றத சொல்கிறோம். மே மாதம் வரலும், மே ஒன்றாம் தேதி வரலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். எந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் நீங்கள் ரொம்ப சீனியர் அப்படின்றதெல்லாம் வச்சு கொஞ்சம் அகம்பாவமோ இல்லை ஆணவத்தோட வார்த்தைகள் சொல்கிறதோ வந்து நல்லதில்லை. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொதுவாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுமாரான வருடமாகவே இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். இவர் மாத கிரகம். மாதத்திற்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியவர். அதன் பிரகாரம் தான் வந்து மாதத்தையே வந்து நம்ம கணக்கிடுறோம். தமிழ் மாதங்கள் கணக்கிடுவதே சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறது தான். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தேனால் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சமசப்தமத்தில் சனி பகவான், ரெண்டாம் இடத்தில் கேது பகவான், எட்டாம் இடத்தில் ராகு பகவான், உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் பெரிய ஏற்றம். அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மே ஒன்றாம் தேதி வரலும் ரொம்ப அபரிமிதமான ஏற்றத்தில் இருக்கக்கூடியது. ஏன்னா ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு நன் நட்பு வட்டாரங்களில் பிரச்சனைகள் வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. யாரையும் நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொய்வுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏப்ரல் முப்பது தேதி மே ஒன்றாம் தேதி வரலும் நல்லபடியாக வழி நடத்தி செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் அவரும் பத்தாம் இடத்துக்கு போகிறதுனால பதவியில் சற்று சறுக்கல் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மே மாதத்துக்கு மேலே உடல் நலம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாட்டிலிருந்து சம்பந்தமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக திடீர் பண லாபம் வரக்கூடிய, அதுவும் தந்தையின் வழி தேடல்கள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர வந்து பார்த்தோம்னா தந்தையின் வழியின் மூலியமாக, அதாவது தந்தையினுடைய தந்தை, தந்தையினுடைய அண்ணா, தம்பி, இந்த மாதிரியான ரிலேஷன்ஸ் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு தக பிரச்சனைகள் வரும். பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்தில் சலசலப்பு இருந்தாலும் அது வந்து ஓரளவில் கண்ட்ரோல் ஆகிடும். மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ. நீங்கள் பேசக்கூடியதை அடுத்தவா தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் அதிக முதலீடு போட வேண்டாம். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
தொழிலில் இண்டிவிஜுவல் தொழிலில் இருக்கிறவா, தனித்த தொழிலில் இருக்கிறவா, தனியாகவே தொழில் பண்ணுறவாளுக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல குரு பகவான் போகும்பொழுது அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டை கேட்பார். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு தடவைக்கு நாலு தடவை இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு மேலே உடல் நலத்தில் ரொம்ப கவனம் இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். வண்டி வாகனங்களில் போகிற வாளுக்கெல்லாம் வந்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி உண்டு. முட்டியிலிருந்து கணுக்கால் வரலும் உண்டான இடத்துல அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடலிருந்து நீர் போக்கு இதெல்லாம் சொல்லுவா இல்லையா, அதாவது சிறுநீர் கழிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள், மலஜலம் துவாரங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். சிறுநீரினுடைய துவாரங்கள் மூலியமாக சிறு சிறு யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்லுவா இல்லையா, இதெல்லாம் வரும். கிட்னியில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாகவே இந்த வருஷம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இது சங்கரன் கோவில் போயிட்டு வாங்க. அங்கே வந்து இந்த ஆஞ்சநேயர் போய் சேவிச்சுட்டு வாங்க. சங்கரன் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி பகவானுக்கு ஆஞ்சநேயரை வண வணங்குறதை தவிர வேறு வழி கிடையாது. அதனால் வந்து சங்கரன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு அப்படின்றத சொல்கிறோம். அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் பிள்ளையார் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம். திருமணத்திற்கு யோகம் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்தி ஏற்படும். ஏப்ரல் மேக்குள்ளே, மே ஒன்றாம் தேதிக்குள்ளே பார்த்தாலும்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கண்டிப்பாக குழந்தை செல்வம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரொம்ப கல்யாணமாகி ரொம்ப நாள் கழித்து குழந்தை குழந்தைக்கு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை கல்யாணமாக ஐவிஎஃப் அந்த மாதிரியான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பொதுவாக இந்த சங்கரன் கோயில் பக்கத்தில் இந்த சுசீந்திரம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்லபடியாக வரும். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த வருஷத்தில் இருக்கார். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்கும் போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த வருஷம் உங்களுக்கு வருது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு பன்னெண்டை பார்த்துட்டு இருக்கார். பெரிய ஏற்றம். உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கும், கேடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேது பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு சரி கிடையாது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மனக்லேசங்கள் கொஞ்சம் அதிகமாக வரும், பயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சேது பகவான் ராசியில் உட்காந்தா கொஞ்சம் என்னடா இது இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக வந்து எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய காலம் ரொம்ப நாள் இல்லை. இந்த மே மாதம் வந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல போன உடனே உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாட்டிலிருந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்பு, அதாவது மாற்று, அதாவது எதிர்பாலினத்தவர் இல்லைன்னா வந்து மாற்று மதத்தினர், இவர்களெல்லாம் வந்து பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்தார்களேயானால் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரார், ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரார். இந்த வருஷம் வந்து உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. எல்லா விதமான ஏற்றத்தையும் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே உங்களுக்கு நிறைய செட்பேக்ஸ் இருந்தது, வேலையில் தொய்வு இருந்தது, பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. இந்த வருஷம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த கன்னியா ராசியில் இருக்கிறவாளுக்கு அரசியல் தலைவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுவும் வந்து மே மாதத்திற்கு மேலே பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக தெரியும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால், அதாவது இந்த கன்னியா ராசியில் இருக்கிறவாளுக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பகவானும் வந்து ஒன்பதாம் இடத்துல போகும்பொழுது ராகுவும் பார்க்குறார். ராகு குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். திடீர் பண வரவு வரும், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து மேல் படிப்புக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அவங்க நினச்ச யூனிவர்சிட்டி காலேஜஸில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் வரும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலைக்காக செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்பிற்காக அவர்கள் பார்த்த இதில் யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இந்த வருஷம் பிறக்கும் போது பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய வீடு மனையாக வாங்கக்கூடிய வாய்ப்பும், வீடு ஏதாவது விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஏற்றமாக விலைக்கு போகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம், போட்டித் தேர்வு எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது ஐஐடி, நீட்டு, ஜேஇ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மனசில், அதாவது மைண்டு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு ப்ராப்பர் டெசிஷன் எடுக்க முடியாத நினைவுகள் இருக்கும். இருந்தாலும் அஞ்சாம் மாதத்துக்கு மேலே குரு பார்க்கும் பொழுது அதுவெல்லாம் தீர்ந்து போய் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. நரசிம்மரையும் சேவிச்சுட்டு வாங்க நாமக்கல்ல, ராமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்நாளில் ஒரு பெரிய பொற்காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.